ஒரு பிராமணர் பூணூல் தயாரித்து கொடுத்து அதில் வரும் சொற்ப வருமானத்தில் வாழ்க்கையை எப்படியோ ஓட்டி வந்தார். அவருக்கு திருமணமாகி ஒரு பெண் குழந்தை பிறந்தது. பூணூல் தயாரிப்பை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தார். அந்த ஊர் அரசன் மிகவும் சத்தியவான். சொன்னால் சொன்னபடி அனைவருக்கும் செய்வான். ஊர் மக்களும் பிராமணர்களுக்கு ஓரளவு உதவி வந்தனர். பிராமணரின் பெண்ணிற்கு திருமண வயது வந்தது. காயத்ரியை ஒரு மனதாக எண்ணி ஜபிக்க பிராமணர் எந்த கவலையும் இல்லாமல் இருந்தார். அவரது மனைவி பெண்ணின் திருமணத்திற்கான பொருளை அரசரிடம் பெற்று வரும்படி பிராமணரை தூண்டிவிட்டார். அவரும் மன்னனிடம் சென்றார். மன்னனும் பிராமணரை வரவேற்று உபசரித்தார். அவர் முகத்தின் ஒளி அவனை கவர்ந்தது. இது எதனால் என யோசித்து கொண்டே அவர் வந்த காரியம் பற்றி கேட்டார். பிராமணரும் தன் மகளுக்கு திருமணம் நிச்சயித்திருப்பதாகவும் அதற்கான பொருள் தேவை என்பதாலே மன்னனிடம் வந்திருப்பதாகவும் கூறினார். நான் தருகிறேன் என்ற மன்னன் எவ்வளவு பொருள் தேவை என கேட்டார். கூசி குறுகிய பிராமணரோ தன்னிடம் இருந்த பூநூலை காட்டி, இதன் எடைக்குரிய பொற்காசை கொடுத்தால் போதும், சமாளித்துக் கொள்கிறேன் என்று கூறினார். மன்னன் நகைத்தான். ஒரு தராசை எடுத்து வரச் சொல்லி பூநூலை அதில் இட்டு மறுபக்கம் சில பொற்காசுகளை வைக்கச் சொன்னான். பூநூல் இருக்கும் பக்கம் தராசு தட்டு தாழ்ந்தே இருந்தது. மேலும் பொற்காசுகளை வைக்க வைக்க பூநூல் இருக்கும் தட்டு தாழ்ந்தேதான் இருந்தது. தராசு போதவில்லை. பெரிய தராசை கொண்டு வரச் செய்தான் மன்னன். மேலும் பொற்கட்டிகள், வெள்ளிக்கட்டிகள், நகைகள், ரத்தினங்கள் என இட இட தராசு தட்டு தாழ்ந்தேதான் இருந்தது. தன் கஜானாவே காலியாகுமோ என பயந்த மன்னன் மந்திரியை பார்த்தான். சமயோசிதமான மந்திரியோ, பிராமணரே, இன்று போய் நாளை வந்து வேண்டிய பொருளை பெற்றுக்கொள்ளும் என்றார். அதேபோல நாளை வருகையில் புதிய பூநூலை செய்து எடுத்து வாருங்கள் என்றார்.
பிராமணருக்கோ அரசரிடமே பொன் போதவில்லை, நாளை வரச் சொல்கிறார், நாளை மேலும் நிறைய கிடைக்கும், அதனை எப்படி கொண்டு செல்வது என்று அடுத்த நாள் கிடைக்கும் பொன்னை பற்றியே சிந்தித்து கொண்டிருந்தார். இத்தனை நாட்களாக மனதில் இருந்த அமைதியும் அவருக்கு தொலைந்தே போனது. மன்னன் எவ்வளவு பொருள் தருவான்? பெண்ணின் திருமண செலவு போக நமக்கும் நிறைய இருக்குமே, அதை வைத்து என்னென்ன செய்யலாம் என்று பிராமணரின் மனம் அலைபாய்ந்தது. அன்றிரவு அவரால் தூங்க முடியவில்லை. காலை எழுந்ததும் அவசரம் அவசரமாக நித்திய கடமைகளை முடித்தார். பூநூலை செய்ய ஆரம்பித்தார். வாய் என்னவோ வழக்கப்படி காயத்ரியை ஜபித்தாலும் மனம் அதில் பூரணமாக ஈடுபடவில்லை. தடுமாறினார். ஒரு வழியாக பூநூலை செய்து முடித்தவர் அதனை எடுத்துக்கொண்டு மன்னரை காண விரைந்தார். அரசவையில் மீண்டும் தராசு கொண்டு வரப்பட்டது. அன்று அவர் தயாரித்த பூநூலை தராசு தட்டில் இட்டு இன்னொரு தட்டில் சில பொற்காசுகளை வைக்கச் சொன்னான் மன்னன். சில பொற்காசுகளை வைத்ததும் பொற்காசுகள் இருக்கும் தட்டு தாழ்ந்து விட்டது. அவற்றிலிருந்து சில பொற்காசுகளை எடுத்துவிட்டு ஒரே ஒரு பொற்காசை வைக்க தட்டும் சமமாயிற்று. அதை வாங்கி கொண்டார் அந்த பிராமணர். ஒரு பொற்காசு திருமணத்திற்கு போதாது என்று திருமணத்திற்கு தேவையான பொற்காசுகளை கொடுத்து அனுப்பினான் மன்னன். பிராமணர் அங்கிருந்து சென்றதும் மன்னனுக்கு ஆச்சரியம். மந்திரியிடம், முதலில் எவ்வளவு பொருளை வைத்தாலும் தாழாத தட்டு இன்று சில பொற்காசுகளை வைத்ததுமே தாழ்ந்தது ஏன் என்று கேட்க, மந்திரியோ, மன்னா, இந்த பிராமணர் உண்மையில் மிக நல்லவர், சாது. இத்தனை நாட்கள் பணத்தாசை ஏதும் இல்லாமல் காயத்ரி தேவியை மட்டுமே சிந்தித்து கொண்டு காயத்ரி மந்திரத்தை சொல்லிக் கொண்டிருந்தார். தன்னுடைய பெண்ணின் திருமண தேவைக்காக மட்டுமே உங்களை நாடி வந்தார். வந்தபோது அவர் கொடுத்த பூணூல் அவர் ஜெபித்த காயத்ரி மந்திரியின் மகிமையால் அதிக எடை கொண்டு தனக்கு நிகரில்லாமல் இருந்தது. அந்த பூநூலை வைத்திருந்தால் ஒருவேளை உங்கள் நாட்டையே கொடுத்தாலும் அதற்கு நிகராக தராசு தட்டு சரிசமமாகாது.
அவ்வளவு சக்தி வாய்ந்தது காயத்ரி மந்திரம். ஆனால் அவரை திரும்ப வரச் சொன்னபோது அவர் நவரத்தினம் எவ்வளவு கிடைக்கும், பொன் எவ்வளவு கிடைக்கும், பொருள் எவ்வளவு கிடைக்கும் என்ற சிந்தனையில் காயத்ரி தேவியை பற்றி சிந்திக்காமல் வாயால் மட்டுமே மந்திரத்தை சொல்லிக்கொண்டு பூநூலை செய்தார். மனம் ஒருமித்து சொல்லவில்லை. எனவே இன்று அவர் கொண்டு வந்த பூநூலில் மகிமை ஏதும் இல்லை. அதனால்தான் பொற்காசுகளை வைத்ததுமே தட்டு தாழ்ந்து விட்டது என்றார் மந்திரி.